வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். நன்றி. இப்போ இந்த திமுக ஏதோ ஏடிஎம்கேன்னு ஆளை எடுத்து அப்படி வந்து பிரசாந்த் கிஷோரை வச்சு வந்து அப்படி உருட்டி வாக்குறுதி சொல்லி ஏதோ விடியல முடியல வந்துட்டாங்க. வந்துட்டு ஒன்றும் கிழிக்க முடியல. இதே பிரசாந்த் கிஷோர் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் திருப்பி லோக்சபா வாங்கன்னு ஆளை விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. அதாவது இன்னியெல்லாம் பிரசாந்த் கிஷோர் யார் வந்தாலும் எடுபடாது. ஒரு தடவை செய்யலாம், அப்போது மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு செய்யலை. இப்போ அறிவாலயமோ அந்த அவங்களோட முரசொலியை டாய்லெட் பத்திரிக்கை இதெல்லாமே வந்து அந்த பேப்பர் கொடு, நிலம் இருக்கிறது எங்கே, அதே வந்து அந்த அந்த நிலமே வந்து யார்கிட்ட பறித்த நிலமா, அதை பற்றி இன்னும் டீட்டெயிலே சொல்லலை. இதுக்கடையில் அந்த தேட்டரை போய் செல்ஃபி எடுக்கிறாரு, அந்த நிலத்தை பற்றி மிரட்டி உருட்டி பண்ணுறாங்கன்னு சொல்லி அண்ணாமலை அதை குறிப்பிட்டனே இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. இதுக்கடையில் தென் மாவட்டங்களும் மழை ஒரே தீவு மாதிரி ஆகி போச்சு. நான் சென்னையும் மழை. சென்னை கொடுத்து அங்கே கொடுக்காம இருந்தா சரியாகுமா? இனி அதை என்ன பண்ண போகிறாங்க தெரியல. இதே இப்போ சொல்கிறாங்களே இவ்வளோ வேணும், பன்னெண்டாயிரம் கோடி வேணும். இதே ரெண்டாயிரத்தி நாலில் ஜெயலலிதா இருக்கும்போது மத்தியில் கூட்டணி இருக்கும்போது திமுக வெறும் நூறு கோடி தான் கொடுத்தாங்க ஜெயலலிதாக்கு, இங்கே தமிழகத்தை ஆட்சிட்டு இருக்கும்போது. என்ன இருக்கோ அதை தரப்போகிறாங்க, அவ்வளோதான். அது இவ்வளோ பர்சன்ட் நீங்கள் ஒரு பங்கு போட வேண்டியது எல்லாம் மத்திய அரசுனா அப்போ நீ எதுக்கு இங்கே அரசு தேவையே இல்லையே சீட்டை தைக்கிறதுக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்க இப்போது இன்றைக்கி கூடி விக்கிரவாண்டியில் பேசும்போது ஏழைகள் வந்து உட்காரணும் ஆட்சியில், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த மூணு மாநில தேர்தலில் வந்து பழங்குடியினர் அந்த மாதிரி சாதாரண முதல் ட்ரிப் எம்எல்ஏ தான் உட்கார வச்சுருக்காரு. ரெப்புடேட் ஆளுகளை உட்கார வைக்கல. ராஜஸ்தானில் மாதவராஜ், இந்த சிந்தியா, இந்த ராஜ குடும்பத்தும் அம்மா அந்த மாதிரிலாம் உட்கார வைக்கல. சௌகானும் மத்திய பிரதேசம் உட்காரல, புது ஆளுகளை உட்கார வச்சிருக்கு. அந்த மாதிரி பழங்குடியினர் ஜனாதிபதி, பழங்குடியினர் சீஃப் மினிஸ்டர் சத்தீஸ்கர் உட்கார வச்சிருக்கு. இங்கே கொடுப்பாங்களே, சமூக நீதி கரெக்டாக கொடுத்துருக்கு, துணை முதல்வர் உட்பட. அது சொல்கிறாரு. அப்புறம் அது குடியாகாதுங்க, திமுக இருந்தால் குடி இருக்கத்தான் இருக்குன்னு அவன் தான் காய்ச்சறான். திமுக இருக்கிறபடி கல்வி வர, நமக்கு வந்து கல்வி தான் தேவை. நான் சாதாரண ஆள், கல்வி தான் தேவை. இது வந்து கள்ள, அதாவது கள்ள சாராயத்தினால சாகிறாங்க அந்த மாவட்டங்களில், அதுக்கு தரேங்கிறான் காசு பத்து லட்சம். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து தண்ணியில் போனாக்க வெறும் ரெண்டு மூணு லட்சம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இன்னும் முரண்பட்டு இருக்குது அப்படிங்கிற. அதனால் கல்வி தான் வேணும், இந்த சாராய ஆலையில் ஒழிக்கணும். அதுக்கு பதிலா குடிக்காம கல் கல் இந்த பனங்கல் அந்த மாதிரி, தென்னங்கல் அந்த மாதிரி.
கல் விவசாயியும் அவங்களுக்கும் பலன் இருக்கும், பெரிய இது காட்டிலும் பெரிய பாதிப்பு இல்லைன்றதுக்கு அதை தான் சொல்லிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ அந்த மாதிரி சாதாரண ஆள் வந்தால் தான் சரியாகும். ஒரு தடவை பிஜேபி ஆட்சி ப ஆட்சி பார்த்தாச்சுன்னா வேண்டானாலும் விடமாட்டீங்க. திருப்பி திருப்பி நார்த்துலலாம் வந்துட்டுருக்குறோம். அதே தான் இந்த எழுபது வருஷமாக நீங்கள் ஓட்டு போட்டதை ஒரு முறை மாற்றி போட்டு பாருங்கள், இது தேவையே இல்லை உங்களுக்கு, இதனால் எந்த வித பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ அது மக்கள் கூட்டம் வர்றான், அது உணர்றான். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரேன்னா வேலை வாய்ப்பு தரல. அப்புறம் விவசாயிக்கு ஆறாயிரம் தர்றது, அது மாவட்டங்கள்லேயே எவ்வளோ கொடுத்துருக்கோம், ஃப்ரீ கேஸு அதெல்லாம் சொல்கிறார், எல்லாமே சொல்கிறாரு. அப்புறம் ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசி மக்களுக்கு ஃப்ரீயானாலும் அது முப்பத்தி நாலு ரூபா இங்கே விலை, அதுக்கு ஒரு விலை இருக்கும். அது முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட். ரெண்டு ரூபா கொடுத்துட்டு இவங்க அலப்பறை தாங்க முடியல. அவன் டாஸ்மாக்கில் கொடுக்குற இது அங்கே வந்து கருணாநிதி ஸ்டாலின் படத்தை வச்சுக்க வேண்டியது என்ன, உதயநிதி உட்பட அங்கே ஃபோட்டோ வைக்கிறதில்ல. இப்போ சாதாரண இடத்துல கூடி ஃபோட்டோ வைக்கிறீங்களா, அங்கே வைக்க வேண்டியது டாஸ்மாக்கில் கேட்குறதில்ல. ஸோ இப்போ இதில் என்ன ஆகி போச்சுன்னா, ஏதோ ஏடிஎம்கே மட்டும் இருப்பான், அவனை ஓட்டிகிட்டு போயிடலாம், அப்படி தாட்டிட்டு போயிடலாம், கொள்ளையடிச்சிட்டுன்னு நினச்சாங்க. அன்றைக்கி மோடி அது மாதிரி வசப்பாடி வந்தாங்க. இப்போ கருப்பணம் விட சொல்லுங்கள், இப்போ போய் கெஞ்சிட்டு இருக்காங்க எல்லாம் மேலே போய் டிஆர் பாலுன்னு எல்லாம். உங்களுக்கு ஒன்று ஏதோ ஒன்று உடனே கூட்டணி வைக்கலாம் பார்ப்போம், அதெல்லாம் இங்கே நடக்காது பிஜேபிகிட்ட, அது வாஜ்பாயோட சரி. என்ன இப்போ மட்டும் இந்துத்துவம் ஓகே. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து இப்போ இப்போ இன்றைக்கி பாருங்கள், தயாநிதி மாறன், ராஜா, டிஆர் பாலு மூணு பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க நாடாளுமன்றத்தில். ரொம்ப கரைச்சல் ஜாஸ்தி. ஏற்கனவே பதினஞ்சு பேர் பண்ணியிருக்கு, கனிமொழி உட்பட. இப்போ என்ன சொல்கிறாங்கனாக்கா, இன்னும் பிப்ரவரி பதினஞ்சு தேதிக்குள்ளே சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் லோக்சபா அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் ஏற்றிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு கவர்ட்டே கொடுத்துட்டாரு, அவரும் வெளியிட்டுட்டார் அண்ணாமலை. இதுக்கு அமலாக்கத்துறை ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஒர்க் பண்ணி முடிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு துரைமுருகன் அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வரும், அனிதா ராஜ்னு வரிசையாக வரிசை கட்ட வேண்டியதான். எம்பி உட்பட டிஆர் பாலுக்கு மேபி வந்தாலும் வரலாம். ஏன்னா அவர் தான் கோர்ட்டில் கேஸ் போட்டு விட்டார் அண்ணாமலை. அண்ணாமலை அது கரெக்டாக ஃபைல் பண்ணிட்டாருன்னா அவருக்கும் வந்துடும். எல்லாம் மக்கள் பணத்தை அடித்து கொள்ள வச்சுட்டு குடும்ப பெருக்கிக்கிட்டு இந்த மாதிரி கம்பெனி வச்ச மாதிரி வச்சுட்டு, இதில் பாருங்கள், பொன்முடி அந்த நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சம்திங் வாங்கினதை நூறு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காரு சிங்கப்பூரில். யார் உங்கள் பணம் அப்படின்னு விற்கார வண்டி சொல்கிறாரு. அங்கே தானே ரெண்டு எம்எல்ஏ எம்எல்ஏ மினிஸ்டர் எம்எல்ஏ. அப்புறம் நூ எங்கேயா நாற்பத்தஞ்சு கோடி வைப்பு நிதி வீட்டுக்குள்ளே வைப்பாங்களா? வச்சுருந்தார் பொன்முடி டெபாசிட் ரசீது. யார் பணம்? எல்லாம் உங்கள் பணம், உங்கள் வரி பணத்தில் அடித்த கொள்ளை அப்படின்னு.
அதே இந்த மாதிரி ஆட்களை ஓட்டு போடாதீங்க. ஏன் போடுறீங்க? ஐம்பது வருஷமாக போட்டு என்ன கண்டீங்க? அதாவது நீங்கள் வளர்ச்சி அடைந்தால் தான் வளர்ச்சி. அவனுக்கு வளர்ச்சி அடைஞ்சால் அது வீக்கம், குடும்பத்து வீக்கம், வளர்ச்சி கிடையாது அப்படின்ற சொல்லிட்டார். நம்ம ஸோ சாதாரண எளிமையான வந்தால் தான் வேலை நடக்கும். அதுதான் இப்போ மூணு மாநில தேர்தல் உதாரணம் போட்டிருக்காரு மோடி. இது போக இன்னொன்று சொல்லிட்டார், மோடி கேரண்டி நூற்றம்பது நூற்றி முப்பது வண்டி தமிழ்நாட்டுக்குள்ளே வரப்போகுது. இவன் ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது இனிமேல். ஏற்கனவே அண்ணாமலை பேசிகிட்டு இருக்காரு. அது வந்து உங்களுக்கு வேண்டிய ஃபார்மு இந்த எல்லா ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அப்போவே அப்போவே என்னென்ன திட்டம் வேணுமோ அதுக்கு எது கொ குறை நேரம் இருக்கோ அப்போவே ஃபில்லப் பண்ணி அது வேணால் இவங்களை நம்புறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு தண்ணி குழா போடணும் ஜல்ஜீவன்லாம் கூடி எட்டாயிரம் ஆறாயிரம் கேட்குறான், அது ஃப்ரீயாக போட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டாரு. இது போக முக்கியமான செய்தி நேற்று நடந்திருக்கு காத்தி காசி தமிழ் சங்கத்தில். அது மோடி பேசுகிறாரு, காதில் ஹெட்ஃபோனில் தமிழ் ஒரு பதினெட்டு லாங்குவேஜை கேட்கலாம். அந்த சாஃப்ட்வேர் வந்து மைக்ரோசாஃப்ட் விண்டோ இதுலேருந்து வாங்கியிருக்காங்க, கூகுள்லேருந்து. அது வந்து மோடி வந்து ஹிந்தியில் பேசினா ஒருத்தர் மொழிபெயர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்போத்துக்கப்போ அந்தந்த லாங்குவேஜில் போயிடும். அதுதான் நேற்று த தமிழ் காசி தமிழில் வந்து ஹிந்தி பேசுகிறவங்களுக்கு ஹிந்தி புரியும், டேரெக்டாக மோடி பேசுகிறது. அதே அவர் பேசுகிறது ஹெட்ஃபோனில் தமிழில் உடனே உடனே கேட்டாங்க, வேறு யாரும் மேனுவலாக மொழிபெயர்க்கலை. அதை கரெக்டாக அண்ணாமலை அப்படி ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டார் அங்கே மேடையில், உத்தரப்பிரதேசில் காசி தமிழ் சங்கத்தில். இதைத்தான் இப்போ இன்றைக்கி அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அந்த மோடி கேரண்டி வண்டி வர்றது மட்டும் இல்லாமல் அதை வந்து பரிச்சாத்தம் பண்ணிவிட்டு அதை வந்து இங்கே ஒளிபரப்பினா, ஏற்கனவே திருமாவளவன் சொல்லியிருக்கார், தமிழில் மோடி பேசிட்டாருன்னா முடிஞ்சுது, அதோட திமுக காலி, அதோட காலி. ஏற்கனவே காலி, ஒன்றும் செய்யலை, இன்னும் அடிஷ்னலாக காலி. அப்போ என்ன, ஒரு பதினெட்டு லாங்குவேஜில் மொழிபெயர்க்க முடியும். அப்போது அங்கங்கே இவர் பேசுகிறது இந்தியா முழுக்க கொண்டு போகலாம். அதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி. அது வந்து எவ்வளவோ ஆயிரம் கோடி கொடுத்து வாங்கியிருக்கு. அது வந்து வேறு டூப்ளிகேட் பண்ண முடியாது. இதெல்லாம் மற்ற எந்த கட்சிக்கும் வராது இப்போதைக்கு. ஸ்பெஷலாக தெரிவித்து வாங்கியிருக்காரு மோடி. ஸோ ஏற்கனவே டிஜிட்டலைஸ் பேமெண்ட்டு உங்களுக்கு தெரியும், இதையும் பண்ணிட்டார். இந்த ஏஐ டெக்னாலஜினால் ஒரு கல கலக்கிடுவார் தமிழகத்தில். பத்தாவதுக்கு டாப் அப் அண்ணாமலை வேறு. ஸோ அவர் பேசுகிற அப்படியே நீங்கள் லாங்குவேஜ் மாற்றி கேட்கலாம் கூகுள் ஏஐ தொழில்நுட்பத்து மூலியமாக. இது ஏற்கனவே திருமாவளவன் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ தமிழ் படிக்கணும்னா கால நேரம் ஆகும், பத்தாது அவருக்கு. இந்த மூலியமாக உடனே உடனே கேட்டால் தெரிஞ்சு போயிடும் மோடி பேசும்போது. இப்போ டிவிலலாம் ஒளிபரப்பும்போது டக்குன்னு அதை ஏஐ தொழில்நுட்பத்தில் தமிழில் வர ஆரம்பிச்சிடும். அது ஒரு ப்ளஸ் அடிஷனல் டு பிஜேபி. அது பார்த்தோன்னா அண்ணாமலை வேறு அந்த ஸ்டிக்கர் ஒட்டாதபடிக்கு என்னென்ன எங்கே சொல்லணுமோ சொல்கிறாரு. இதுபோல் ஒரு முக்கியமான சமாச்சாரம் என்னென்னா, இப்போ வந்து அந்த தெலுங்கானா எலெக்ஷனில் வந்து காங்கிரஸ் வந்தது இல்லையா? ஆக்சுவலாக வந்து இந்த சந்திரசேகர ஊழலில் தெலுங்கானாவில் பிஜேபி தான் வர்றது வந்து இடையில ஒரு குட்டி கலாட்டம் ஆகி போச்சு. அது சரியாக அதை நரேட் பண்ணாதனால இந்த நாலு கட்சி மாதிரி வந்த ரேவந்த் ரெட்டிங்கிறவர் காங்கிரஸ் ரெண்டு மூணு வருஷமாக இருக்கார். அவர் கரெக்டாக மைனூட் பண்ணி வந்துட்டார். இப்போ இதனால் என்னங்கிறார் அண்ணாமலை, மோடிட்ட சில நிமிஷம் நிமிஷம் கிடச்சி பேசியிருப்பாட்டு தெரியுது. அதனால் இப்போ வந்து நான் திமுக மட்டும் எதிர்த்துனா சரியாகாது, கடைசியில் ஏடிஎம்கே ஓட்டு அறுவடை ஆயிரும், அதனால் அவங்களும் ஊழல் பண்ணுறாங்களா அதை என்ன செய்யிட்டு அதையும் நீ அடித்து ஆட ஆரம்பிச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா திமுக மட்டும் இல்லை, ஏடிஎம்கேயும் அடித்து ஆட வைப்பார். ஏன்னா எப்படி இந்துத்துவ ஓட்டு பண்ணியிருக்குமோ இந்த பக்கம் வரப்போகுது, அது சந்தேகம் இல்லை. ஏடிஎம்கேயோட சொல்லலேன்னு சொல்லுவான் யாராவது. அதனால் திமுகவும் ஏடிஎம்கே ஏடிஎம் கூட்டணியில் இருந்தாலும் பிரச்சனை, கூட்டணி இல்லாமல் இருந்தாலும் ஏன் சொல்லணுமா? அப்போது ஏடிஎம்கே சேர்த்து அடிக்க ஆரம்பிக்க சொல்லிட்டார். ஏன்னா தெலுங்கானாவோட எஃபெக்ட்னால. ஸோ ஒரு பக்கம் இந்த ரெண்டு கட்சியும் ப்ளஸ் தொழில்நுட்பம் ப்ளஸ் அண்ணாமலை எல்லா பக்கமும் பாத யாத்திரை போகிறாரு. ஏன்னா இந்த மாதிரி வைப்ரண்ட் லீடர் தான் தேவை தமிழகத்துக்கு. ஸ்டாலினும் எடப்பாடியும் அந்த மாதிரி லீடர் கிடையாது, கவர்ச்சிகரமான. ஏன்னா எதை கேட்டாலும் பேசக்கூடியவர் இவர். ஆல் இண்டியா உலக லெவலில் என்சைக்ளோபீடியா, அது பெருமைக்கு இல்லை. நீங்களே இன்டர்வியூவில் பார்த்துருப்பீங்களா, இது வரைக்கும் பார்த்துட்ருக்கீங்க. மீடியா வேண்டாம் போயானா திருப்பி வருவான். ஏன்னா அவன் அவனுக்கு ப பார்வையாளர்கள் அதில் தான். ஸோ வேத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலினில் எழுதி கொடுத்து மீடியாவுக்கு வர மாட்டேன், வந்தாலும் கேட்கறது மட்டும் சொல்லுவார், சொல்ல மாட்டார், இல்லாட்டி இதுதான் கேட்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ எதை கேட்டாலும் ஸ்பாட்டில் பதில் சொல்லுவார், புள்ளி விவரத்தோட. அதை தான் மக்கள் எல்லா பக்கமும் சொல்கிறோம். நார்த்துலேயே சொல்கிறான்னு பார்த்துக்கோங்க, விக்கிரவாண்டி, விழுப்புரம், மாநிலம். ஸோ எல்லாம் வெறுத்துருக்கான் மக்கள் பூரா, எப்படா ஒளியும் விடிவு பிறக்கும். ஏன்னா இது ஒரு குடும்ப ஆட்சி, அந்த குடும்பத்துக்கான வீக்கம் அதான் குறிப்பிட்டார். ஸோ வருங்கால நல்லதே நடக்கட்டும், பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜெயந்த்.